ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. காலை பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு துவாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் புனர்பூஷம். அதிகாலை இரண்டு மணி ஐம்பது நிமிடங்களுக்கு பின்பு பூஷம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. யம கண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். ஏகாதசி திதியாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்று, விதி எண் நான்கு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சு களை கட்டும். தொழில் ரீதியான வகையில் பலம் கிடைக்கக்கூடிய, உடல் ரீதியான வகையில் நலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மொழியே இல்லாத தலை எழுத்தில் தப்பிப்பதற்கு வழியே இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க உச்சி பிள்ளையாரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஆர்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். ஆடம்பர தேவைகள் மட்டுமல்லாது நிகழ்கால தேவைகளும் எதிர்கால தேவைகளும் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆதிக்கத்தை தவிர்த்து சாதிக்க நினைப்பது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க சட்டைநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பங்காளி பகை விலகும். ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு கொண்ட நெஞ்சங்களை ஆறுதல் படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வாயு பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஹெச். கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆடை அணிகலன் சேரும். சந்தோஷம் பெருகக்கூடிய, பொதுவாகவே குடும்பத்தில் வந்து குதூகலம் மிகுதியாகக்கூடிய, குடும்ப ஒற்றுமை பலப்படக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவுக்கு மீறிய வீராப்பு ஆண் மகனுக்கு பொல்லாப்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க காத்தவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் ஐ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நாளும் பொழுதும் நன்மைகள் பெருகும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆணவம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க நாகாத்தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஐ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அடி மனது ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய அடி மனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். அடமானம் வைத்த சொத்துக்களை மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனி மனிதனின் பெரிய சொத்து தன்மானம் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க சிக்கல் நவநீதேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எல்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபத்துக்கள் விலகும். கடவுள் ஈடுபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடன் இல்லாதவன் பாக்கியசாலி, நோய் இல்லாதவன் அதிர்ஷ்டசாலி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அலங்கார லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எம். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொழுதுபோக்கு அம்சங்களில் மட்டுமே பொழுதை கழிப்பது நல்லதல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஆதிகேசவ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் இஜட். தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் விலகும். மன அமைதி பெருகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திட்டமிடாமல் செய்யும் வேலை நட்டம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சேர்ந்தவங்க அதியோக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ்.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு திட்டங்களால் நட்டம் தவிர்க்கப்படும். சுப காரியங்கள் உறுதியாகும். தடைப்பட்ட காரியங்கள் தடையில்லாமல் நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வழிகள் நிறைந்த வாழ்க்கைதான் வலிமையானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க ஆபத் சகாயேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் ஒய். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகள் அதிகரிக்கும். எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணர முடியாத ஒரு சில விஷயங்களை வளர விடாமல் தடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க கூத்தனூர் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே எக்ஸ். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு திடீர் திருப்பங்கள் உருவாகும். சகோதர வகையில் ஒற்றுமை அதிகரிக்கும். புண்ணிய யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு என்ற விஷயத்திலும் வம்பு வரும் நேரத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க கல்யாண காமாட்சியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.